வணக்கம் நேயர்களே. தமிழக அரசியல் வட்டாரத்தில் மீண்டும் OPS குறித்து பேசப்படும் சூடான தகவல். சமீபத்தில் தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை கூட்டம் நடத்திய OPS அங்கு நிர்வாகிகள் பலரும் தவெக உடன் கூட்டணி அமைக்க விருப்பம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பாஜகவுடன் இருந்த கூட்டணியில் இருந்து விலகிய OPS தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினை இருமுறை சந்தித்தார். இதனால் OPS திமுகவுடன் சேர்கிறாரா என்ற கேள்வி எழுந்தாலும் அதை அவர் திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். ஆனால் பாஜக கூட்டணியில் இருந்து விலகிய முடிவை அவரது ஆதரவாளர்கள் கேக் வெட்டி கொண்டாடியுள்ளனர். பாஜக கூட்டணியில் OPS அணிக்கு சரியான பிரதிநிதித்துவம் கிடைக்கவில்லை என்பதனால் விலகியது சரியான முடிவை என்று ஆலோசனை கூட்டத்தில் பலரும் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் அடுத்த வாரம் நடைபெறவுள்ள மதுரை மாநாட்டுக்கான பணிகள் குறித்த ஆலோசனைகள் நடந்துள்ளன. சட்டமன்ற தேர்தல் குறித்த நிர்வாகிகளின் விருப்பத்தையும் கேட்ட OPS தவெகவுடன் கூட்டணி அமைப்பது வலுவான கட்டமைப்புக்கு உதவும் என்று சிலர் கருத்து தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் இது குறித்து OPS மாநாட்டிற்கு பிறகே முடிவெடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.